Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தமிழ் மாதத்தில் ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதமானது நடந்துட்டுருக்கு. மார்கழி மாதத்துடைய கடைசி இருபது நாட்களுக்கு கிரகங்களுடைய அமைப்புனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும், எப்படி தனுசு ராசிக்காரங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்கள் ராசிக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மகத்துவம் மிகுந்த மார்கழி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை வந்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு வகையான சிறப்பு இருக்கும். அது போல் மார்கழி மாதத்துக்குன்னு தனி சிறப்பு இருக்குது. மார்கழி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை தெரிஞ்சுக்கிட்டாவே மார்கழி மாதத்துடைய பலன்களை நாம் ஈஸியாக வந்து அனுபவிக்கலாம். அதனால் மகத்துவம் மிகுந்த மார்கழி மாதத்துக்கு உண்டான சிறப்புகளை ஷேர் பண்ணுற முதல்ல சிறப்புகளை வந்து தெரிஞ்சுக்குங்க. மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள். தை தொடங்கி ஆனி மாதம் வர தேவர்களுக்கு பகல் பொழுதாகவும் ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவு பொழுதாகவும் அமையும். அப்படி பார்க்கும்போது அதிகாலையிலான பிரம்ம முகூர்த்தம் தேவர்களுக்கு மார்கழி மாதத்துல வருது. தேவர்களுக்கே பிரம்ம முகூர்த்தமாக இருக்கிறதுனால மார்கழி மாதம் மனிதர்களுக்கு நமக்கு சிறந்த வழிபாட்டுக்குரிய மாதமாக திகழ்கிறது. அது மட்டும் இல்லாம மாதங்கள்ல நாம் மார்கழி என்று பகவான் மகாவிஷ்ணுவே வந்து கூறியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மார்கழி வந்து தனுர் மாதம் என்று அழைக்கப்படும். காரணம் என்னன்னா, சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தனுசு ராசியில பயணம் செய்வார். அதனால தனுர் மாதம் என்று அழைக்கப்படும். சிறப்புகள் நிறைந்த மார்கழி மாதத்துல அதிகாலையில குளித்து விட்டு பாவை நோன்பு அனுஷ்டித்தால் மனதிற்கு பிடித்த கணவன் கிடைப்பார் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதே போல மகத்துவம் நிறைந்த மார்கழி மாதத்துல உலக நாட்டங்களை குறைத்து இறைவனிடம் அவர் திருவடி சார்ந்த செயல்பாடுகள்ல மனம் ஒன்ற வேண்டும் என்பதற்காக வேறெந்த நிகழ்வுகளையும் நடத்தாம நாம பார்த்து கொள்ளணும். அதன்படியே மார்கழியில சுப நிகழ்வுகளை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லப்படுது. ஆனா அதே நேரம் இறைவனிடம் மன உருகி நாம வேண்டும் போது எல்லாமே நமக்கு நடக்கும். ஆண்டாள் கூட இம்மாதம் முழுவதும் விரதம் இருந்துதான் பெருமாளை கணவனாக அடையக்கூடிய பெருமையை பெற்றாங்க. மார்கழியில அதிகாலையில எழுந்து குளித்து விட்டு வாசல் தெளிப்பது மனதுக்கு மட்டும் இல்லை, உடலுக்கும் புத்துணர்ச்சி கிடைக்கும். சூரியனிடமிருந்து வரக்கூடிய ஓசோனுடைய தாக்கம் மார்கழி அதிகாலையில அதிகமாக இருக்கும். இதனால அதிகாலையில வெளியே வர்றதுனால அந்த காற்றும் கதிரும் உடலை வந்து வலிமைப்படுத்தும். ஸோ இதனால தான் அதிகாலை குழியில முன்னோர்கள் இந்த மாதம் அறிமுகமே செய்திருக்கிறாங்க.
மார்கழி மாதத்துல சிவனுக்கான திருவிழா திருவிழா வரும். சிவபெருமானுடைய பக்தைகள் நோன்பு நோற்பதற்காக தோழி எழுப்ப செல்லக்கூடிய காட்சி திருவெம்பாவில இடம்பெறுது. சிவனுடைய அடியாளர்களே கணவனாக வர வேண்டும், அவனோடு சேர்ந்து சிவனை தொழ வேண்டும் என்பதே திருவெம்பாவின் நோன்பின் நோக்கம். இது வந்து இந்த திருவெம்பாவுடைய இதிலே வந்து நிறைய இருக்கு. மார்கழி மாதம் அதிகாலை வேளையில நடைபெறக்கூடிய வழிபாடுகள்ல முக்கியமானது பஜனை. தொன்று தொட்டு நடைபெறும். இந்த சம்பிரதாய பஜனை மிகவும் சிறப்பானது. இதுல மிருதங்கம், வயலின், ஹார்மோனியம், புல்லாங்குழல் போன்ற வாத்தியங்கள் இசைக்கப்படும். இதோடு தேவாரம், திருவாசகம், திவ்ய பிரபந்தம், திருப்புகழ், அபிராமி அந்தாதி, திருவெருட்பா, சமய பெரியவர்களுடைய கீர்த்தனைகள், பாடல்கள் இதெல்லாம் கூட ஒளிபரப்பாகும். இதெல்லாம் கேட்கறதெல்லாம் ரொம்ப விசேஷம். மார்கழி மாதத்துல அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு வாசல்ல கோலப்படுவது தொன்று தொட்டு நடைபெற்று வரக்கூடிய ஒரு சம்பிரதாயம். பஞ்சசாணத்துல பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபடுவது நடைபெறும். பஞ்சசாண உருண்டையில பூசணி பூவை சொருகி கோலத்துக்கு நடுவே வைப்பது மார்கழி முழுக்கவே நடைபெறும். சில வீடுகளில் அந்த பூ உருண்டையை வரட்டையாக தட்டி சேகரித்து கிராமப்புறங்களில் பொங்கல் அன்று இன்றளவு ஆற்றிலெல்லாம் கூட விடுவாங்க. ஸோ இப்படி மார்கழி மாத சிறப்புகள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். மார்கழி மாதத்துல பல புராண நிகழ்வுகளும் நடந்திருப்பதாக சொல்லப்படுது. அதாவது மகாபாரத யுத்தம் மார்கழி மாதத்துல நடைபெற்றதாக இதிகாசங்கள் கூறப்படுது. திருப்பாற்கடல் கடையப்பட்ட போது முதல ஆழக்கால விஷம் வந்ததும் சிவன் அதனை உண்டு உலக மக்கள் அனைவரும் காப்பாற்றியது மார்கழி மாதத்துல தான். இந்திரனால் பெருமழை வெள்ளம் உருவாக்கப்பட்டு கோகுலத்தில் அனைவரும் துன்புட்டப்பட்ட போது கோவர்த்தனகிரி மலையை ஸ்ரீ கிருஷ்ணர் குடையாக பிடித்து மக்களை காப்பாற்றியதும் மார்கழி மாதத்துல தான். மகாவிஷ்ணுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசி வருவதும் மார்கழியில தான். இதனால தான் மார்கழி ரொம்ப விசேஷம் என்று சொல்லப்படுது. ஸோ பெண்கள் அதிகாலையில் நீராடி பாவை நோன்பு நோற்று பெருமாளை வணங்கி திருப்பாவை பாடினா அந்த கண்ணனே தங்களுக்கு கணவனாக வர வேண்டும் என்ற கனவு வந்து நிறைவேறும். ஆண்டாளுடைய திருப்பாவை பாடுவது மார்கழி மாதத்துல ஒரு முக்கியமான சிறப்பம்சம். திருப்பாவை முப்பது பாடல்கள் கொண்டிருக்கிறது. நாள் ஒன்றுக்கு ஒரு பாடல் வீதம் மார்கழி மாதத்துல முப்பது நாட்களுமே திருப்பாவையை நீங்க பாடணும். திருப்பதியில கூட காலையில வழக்கமாக பாடப்படக்கூடிய சுப்பிரபாதத்திற்கு பதிலாக மார்கழி மாதம் முழுவதும் காலையில திருப்பாவை வந்து பாடப்படும். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த மார்கழி மாத விடியற்காலையில தனுசு ராசிக்காரங்க நீங்களும் திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை பாடி பெருமாளை சிவனையும் வணங்கி இறைவனுடைய பேரருளை பெறணும். அதனால தான் மகத்துவம் நிறைந்த மார்கழி மாதத்துடைய சிறப்புகளை இவ்வளோ நேரம் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இப்போ அடுத்ததாக உங்கள் ராசிக்கு இந்த மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். உங்கள் ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
தனகாரகன் குருவை நாதனாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் சூழ்நிலைக்கேற்றவாறு பேசி காரியங்களை சாதித்து கொள்ளுங்க. இல்லைன்னா கண்டிப்பாக காரியங்கள் உங்களுக்கு சாதிக்க முடியாது. உங்களுடைய தன்னம்பிக்கையானது உயரும். அப்புறம் உங்கள் பேச்சில் வசீகரமும் நடையில கம்பீரமும் ஏற்படும். அது ரொம்பவே உங்களுடைய வாழ்க்கைக்கு முக்கியமாக அமையும். தத்துவ ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டிங்கன்னா மனம் உங்களுக்கு விளையும். உங்களுடைய செயல்களை முறைப்படுத்தி செய்யணும். அப்படி நீங்கள் செய்தாவே உங்களுடைய செயல்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது திருமணம், குழந்தை பிறப்பு போன்ற சுப காரியங்கள் உங்களுக்கு நடக்கும். அப்புறம் பூர்வீக சொத்துக்கள் சிரமம் இல்லாமல் கைக்கு வந்து சேரும். ஆலய திருப்பணிகளுக்கு தர்ம காரியங்களில் ஈடுபடலாம். அப்படி ஈடுபடும் போது வருமானம் உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்பார்ப்பிற்கு அதிகமாகவே கிடைக்கும். தேக ஆரோக்கியம் சீராக இருக்கும். சமூகத்தில் உயர்ந்தவருடைய நட்பு ஆதரவு கிடைக்கும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நல்ல செய்தி உங்களுக்கு வரும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் நடக்க போகுது. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் மொத்தமாக அனுகூலமான பலன்களை காண்பீங்க. கூட்டாளிகளை முறையாக அரவணைத்து சென்று காரியங்களை செய்தீங்கன்னா நல்லது. புதிய சந்தைகளை நாடி செல்லும்போது கவனமாக இருக்கணும். அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளணும். இது தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கைகள். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அனைத்து வேலைகளையும் குறித்த காலத்திற்குள் முடித்து மேல் அதிகாரிகளுடைய பாராட்டை பெற முடியும். உங்களுக்கான பதவி உயர்வு பெறுவதற்கு உங்களை தகுதிப்படுத்தி கொள்ளணும். அப்படி நீங்கள் தகுதிப்படுத்தி கொண்டாதான் உங்களுக்கு வெற்றியானது காண முடியும். ஆக்சுவலி தகுதிங்கிறது ஒன்றும் கிடையாது. உங்களை நீங்களே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பூஸ்டப் பண்ணிக்கணும். அதை தான் வந்து சொல்கிறேன். அந்த மாதிரிலாம் பண்ணிங்கன்னா பணவரவு நன்றாக இருக்கும். சக ஊழியர்களுக்கு உதவிகள் வந்து செய்யுங்க, அது ரொம்பவே நல்லது. அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு தேடி புதிய பதவிகள் வரும். செய்கின்ற காரியங்களை சிறு தடைகள் ஏற்படும். ஆனாலும் முடிவு சாதகமாக அமையும். பொதுநலனோடு இணையாத சமுதாய நலன் சார்ந்த எண்ணங்களை செயல்படுத்துங்க. பொதுநலனோடு இணையாத சமுதாய நலன் சார்ந்த எண்ணங்கள் செயல்படுத்தும் போது உங்களுக்கு அதில் ஒரு பலன் கிடைக்கும். தொண்டர்களை அரவணைத்து சென்று அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்யுங்க. மறைமுக எதிர்ப்புகள் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கு அகலும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் பெறுவதற்கு தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளணும். ஆனாலும் உங்கள் சுய கௌரவத்துக்கு பங்கம் ஏற்படாது. சக கலைஞர்களுடைய உதவியால் உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ளும். அப்போதான் உங்களுக்கான பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த கடைசி மார்கழியுடைய இருபது நாட்கள் பெற முடியும். அதுக்கப்புறம் பெண்மணிகள் குடும்பத்தில் அனுகூலமான சூழ்நிலையை காண்பீங்க. உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உற்றார் உறவினர்கள் பாசத்தோடு பழகுவாங்க. இல்லத்திற்கு தேவையான நவீன உபகரணங்கள் வாங்குவீங்க. பெரியோருடைய ஆலோசனைப்படி நடந்து கொண்டீங்கன்னா குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் தப்பித்து கொள்ளலாம். ஸோ அந்த மாதிரி குழப்பமான சூழ்நிலையை தப்பித்து கொள்ள பெரியோருடைய ஆலோசனைப்படி நடந்து கொள்ளுங்க.
அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் சிறப்பான கவனம் செலுத்தணும். பாடங்களை முன்னதாகவே படித்து முடித்து ஆசிரியர்களுடைய பாராட்டுக்கள் பெறணும். அப்போ தான் எதிர்பார்த்த மதிப்பெண்களை அள்ள முடியும். ஸோ மொத்தத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்த்து மார்கழியுடைய கடைசி இருபது நாட்கள் என்ன நடக்குங்கிறத தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையட்டும். மேலும் இதே போல் வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.